Hi friends, welcome to Rajini Arumugam. March பதினாலு அன்னைக்கு வந்து கூலி பட அப்டேட் சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு அப்டேட் கொடுப்பாங்கன்னு சன் பிக்சர்ஸ் வந்து நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷோட பிறந்தநாள், அமீர்கானோட பிறந்தநாள். தலைவர் வந்து திரைத்துறைக்கு வந்து ஒரு ஐம்பது வருஷத்தை கொண்டாடும் விதமாக வந்து ஏதாச்சும் ஒரு அப்டேட்டு கூலி சம்மந்தமாக விடுவாங்கன்னு பார்த்தோம். ஆனால் விடலை. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஸ்டில்ஸை தான் வெளியிட்டிருந்தாங்க, எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டில்ஸு. சரி, அது வெளியிட்ட வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரை வந்து அப்படியே புகழ்ந்திருக்காரு. எழுபத்தி நாலு வயது அதே ஸ்பீடு. கூலி ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாரை பார்க்கும்போது மிஸ்டர்ஸ் பாரத் படத்தில் பார்க்கும்போது எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் வேகமாக இப்போவும் இருக்கிறாரு. அப்போ ஷார்ட் ரெடின்னு சொன்னால் போதும், எந்த ஸ்பீடில் எந்திரிச்சு போவாரோ அதே ஸ்பீடில் தான் இப்போவும் இருக்கிறாரு. அவருக்கு வந்து அது அப்படியே பழகிடுச்சு. ஆன் ஸ்க்ரீனில் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் ஆஃப் ஸ்க்ரீனில் இருக்கிறாரு. ஒரு மனுஷன் வந்து ஸ்டைலாக இருக்கிறத பார்த்துருக்கோம் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து ஸ்டைலாகவே வாழ்கிற ஆளுன்னா அது ரஜினி சார் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சும்மா சொன்னாங்க, ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தானே. சூப்பர் ஸ்டார்னாலே ஸ்டைலு தான். இது சின்ன குழந்தையிலேருந்து நூறு வயசு, ஆறு வயசுலேருந்து நூறு வயசு வரைக்கும் எல்லா பேத்துக்குமே தெரியும். அதாவது தலைவரை வந்து ஆரம்ப காலத்தில் வந்து விமர்சனம் பண்ண ஆளில் வந்து சத்யராஜ் ஒருத்தர். அந்த காலத்தில் ஏகப்பட்ட விமர்சனம். இப்போ வந்து என்னன்னா தலைவர் அப்படி புகழ்றாரு, அப்படியே புகழ்ந்து தள்ளுறாரு. ஓகே, எதுக்கும் வந்து காலம் தான் பதில் சொல்லும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. மகிழ்ச்சி.